எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி வந்து தொடருமா அப்படின்ற கொஷின் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற சென்டரை விட பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஒரு கல்வியாண்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ அடுத்த கல்வியாண்டில் இல்லம் தேடி கல்வி தொடருமான்றது வந்து கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஆட்சி மாற்றங்கள் வேறு நடக்க போகுது. ஸோ ஆட்சி மாற்றங்கள் நடக்க போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திட்டத்தை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க யார் வந்தாலுமே, ஒரு சில திட்டத்தை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து தொடருமா அப்படின்றது வந்து ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. எதையுமே நம்ம வந்து ஒரு உறுதிப்படுத்தி சொல்ல முடியாத சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். ஏன்னா வந்து ஆட்சிக்கு வரவங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்து தான் இந்த இல்லம் தேடி கல்வின்றது வந்து தொடரும். ஸோ வந்து இது வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்றதால வந்து பார்த்திங்கன்னா மேபி தொடரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஷின் மார்க்காக தான் இது இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்டர்ஸும் ஓரளவுக்கு வந்து ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்க. உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் ஐடிகேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஐ மீன் ஐடிகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து டைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ புதுசாகவும் யாருமே வந்து எடுக்கிறது இல்லை. ஸோ பழைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே 3.0ன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா 1 போய் 2 போய் இப்போ 3 வந்து வந்துடுச்சு. ஸோ 4ன்றது வருமானது வந்து கண்டிப்பாக என்னுடைய பார்வையில் வந்து கொஷின் மார்க்காக தான் இருக்குது. அதனால் அடுத்த கல்வியாண்டில் இல்லம் தேடி கல்வி நடக்கிறது வந்து ஒரு கொஷின் மார்க்கான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங்.